80 நாட்களில் எப்படி செடிகள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஏற்கனவே கீழெல்லாம் அழுகி போன மாதிரி ஆகி போயிருது. பாருங்கள், புள்ளி உழுவ ஆரம்பிக்குது. இதெல்லாம் வந்து விட்டுட்டோம் அப்படின்னாலுமே வந்து அந்த காயில் புள்ளி வர ஆரம்பிச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். காய் பிஞ்சு நல்லா ஊறத்துக்கோசரம் மழை வந்தால் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் நல்லா இருக்கும் செடிகள் எல்லாம். இது மொத்தமாகவே ஒரு செடி தான். இந்த ஒரு செடியில் பாருங்கள் எப்படி கிவை இருக்குது அப்படிங்கிறத. ஹலோ வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கான காணொலியில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்மளுடைய தோட்டத்தில் தக்காளி செடிகளெல்லாம் வச்சு இன்னையோட 80 நாட்கள் ஆயிடுச்சுங்க. 80 நாட்களில் எப்படி செடிகளெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஏற்கனவே வந்து ஒரு செடிக்கு 10-15 சரடுக்கு மேலே கட்டியாச்சு. இருந்தாலுமே வந்து செடி எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் இன்னொரு சரடு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது இல்லாமல் மேலே இன்னொரு டைம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து செடிகளெல்லாம் ரொம்ப பெருசாகிட்டதுனால வந்து செடிகள் கீழே இருக்கிறதுனால டொயின் எல்லாமே மறுபடியும் இன்னொரு டொயின் வந்து இன்னொரு இது இங்கே மாதிரி இந்த இடத்துல இருக்கிற டொயின் வந்து இங்கே மாற்றி போடுற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாக போட்டு போன வாட்டிக்கு முன்னாடி வாட்டி அந்த மாதிரி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. செடிகள் எல்லாம் ரொம்ப பெருசாகிட்டதுனால அந்த மாதிரி டொயின் போட்டால் மட்டும்தான் செடிகளெல்லாம் தாங்கும் அப்படிங்கிறதுனால 2 டொயின் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி தான் வந்து இதையும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னும் போடுறாங்களா போடலையா அப்படிங்கிறது இன்னும் முடிவு எடுக்கலைங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்தாண்டெல்லாம் செடிகள் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். பிஞ்சுகள் வந்து அதிகமாக வந்து ஒவ்வொன்றுலேயே வந்து சீக்கிரமாக வந்து பழுத்து போச்சு. ஏன்னா வந்து சரடு வந்து நம்ம லேட்டாக கட்டினதுனால அந்த கீழே விழுந்திருந்த பிஞ்சுகளெல்லாம் மழை வரவுமே எல்லாமே இதே போயிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் ஒவ்வொன்றும் வந்து கீழே அந்த அடிப்பட்டதுனால அந்த மழை வந்து அது அப்படியே இதே போயிருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பழுத்த பிஞ்சு கூட உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அப்படியே கீழெல்லாம் அழுகி போன மாதிரி ஆகி போயிடுது. இந்த மாதிரி பிஞ்சுகளெல்லாம் வந்து பழுக்க தொடங்கிருச்சு. இன்னும் ஒரு 10-15 நாளில் எல்லாம் காயுமே வந்து பழுக்க தொடங்கிரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காய்கள் தான் அதிகமாக வந்து பழுத்து போயிருக்குது காட்டில். நம்ம வந்து எப்பயுமே நம்ம காட்டில் வந்து சரடு கட்டுறதுக்கு டைம் ஆகி போயிருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு காட்டிலேயே இருந்தால் கரெக்டாக கட்டிடுறாங்க. நம்ம காட்டில் வந்து இந்த வாட்டி வந்து அந்த தரணிக்காய் இதெல்லாம் பொறுக்கிறதுனால வந்து நம்மளுடைய காட்டில் கட்டுறதுக்கு டைமே இல்லை. எல்லாம் அவங்கவுங்க காட்டில் வேலை செஞ்சு காட்டுக்கு வரவே மாட்டேன்னுட்டாங்க. அதுக்கப்புறம் கூப்பிட்டு நம்ம வந்து சரடு கட்டணும் அப்படிங்கிறதுனால சீக்கிரமாக வந்து கட்டினது. இந்த அளவுக்கு கட்டினதே வந்து பெருசு. இதே வந்து 70-80 பேருக்கு மேலே கட்டிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரடும் மறுபடியும் கொத்து போட்டது இதெல்லாம் எவ்வளவோ கூலி ஆகி போயிருச்சு. இந்தாண்ட சைடு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவு வந்து செடி புழக்கமாக இருந்துச்சு. எல்லாமே ஓரளவு காடு கட்டிக்கிச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாமே 3-4 சரடு தான் போட்டிருக்கிறாங்க ஒரு செடிக்கு. ஏன்னா அப்போ செடிகள் வந்து சரடு கட்டும்போது சின்னதாக இருந்ததுனால இப்போ வந்து சரடு கட்டினது வந்து பத்தலை. இதுக்கு தான் மொதல் சரடு போடணும், இதுக்கும் அதுக்கும் தான் போடணும். எல்லாம் வந்து ஓரளவு பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 20 டேங்க்கு பக்கமாக வந்து மருந்தடிச்சு விட்ருந்தோம் அந்த பூ கொட்டுறதுனால. மறுபடியும் ஓரளவு எல்லாமே வந்து மறுபடியும் பூ எடுக்க தொடங்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். செடிகளெல்லாம் ஓரளவு பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்தாண்ட சைடு அதிகமாக நான் வீடியோவில் காட்டியிருக்கவே மாட்டேன், புழக்கமாக தான் இருந்துச்சு செடிகள் எல்லாமே. இப்போ ஓரளவு எல்லாம் காடு கட்டிக்கிச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். செடிகள் வந்து வளர்ச்சி இருக்கிறதுனால வந்து காடெல்லாம் கட்டிக்கிச்சு. மறுபடியும் பாருங்கள் பில்லி எப்படி முளைச்சிட்டு இருக்குதுன்னுட்டு. இந்த கோரைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் மருந்து அடிக்கவே இல்லை. அந்த கீரை முள்ளுக்கு அடித்ததோடு சரியாக அந்தாண்டியும் பாருங்கள் கொஞ்சம் வந்து அடிக்காமல் விட்டுட்டாங்க அன்னைக்கு. மறுபடியும் இந்தாண்டு அடிச்சிட்டாங்க, கொஞ்சம் நடுவில் நின்று போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். காட்டில் இந்தாண்ட சைடு கொஞ்சம் புழக்கமாக போயிடுச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். செடிகள் இருந்தாலுமே வந்து காடு கட்டிக்கும் செடிகள் எல்லாம். இருக்கிறது போதுங்க ஃப்ரெண்ட்ஸ், இருக்கிறத வச்சுக்கிட்டு அப்படியே இது பண்ண வேண்டியது தான். இந்த இல்லாத இடத்துலலாம் வந்து பாவக்காய் விதை ஊனிட்டுலாம் அப்படின்னுட்டு இருக்கோம். ஒவ்வொரு பக்கம் நல்லா இருக்குது. இப்போயே பாருங்கள் பிஞ்சுகளில் புள்ளி உழுவு தொடங்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கெல்லாம் மருந்து அடிக்கலை அப்படின்னா ஃபுல்லாகவுமே வந்து மாறிடும். ஓரளவு பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், முன்ன இருந்ததோடு இப்போ இது இருக்கிறதெல்லாம் பாருங்கள். இந்தாண்டை வந்து அடிக்கவே இல்லை சுத்தமாக. கீரை முள்ளுக்கு எப்படி முளைச்சிட்டு இருக்குதுன்னு பாருங்கள், கொத்து கொத்தா. இந்தாண்டை வந்து ஒரு 4-5 கால் அப்படியே மறந்து போய் கொஞ்சம் விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து அந்தாண்ட சைடு வந்து அடித்தது வந்து வேறவங்க, இந்தாண்ட சைடு கொஞ்சம் நின்று போச்சு. ஒரு 2-3 டேங்க் ஆட்டம் பத்தலை, அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்து அடித்தாங்க வேறவங்கள வச்சு. அதனால் ஃப்ரெண்ட்ஸ் இது எங்கே அடித்தாங்க அப்படிங்கிறதே மறந்துட்டாங்க. பிஞ்சுகளெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்து சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கெல்லாம் மருந்து அடிக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மருந்து அடித்தா மட்டும்தான் இந்த இதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். பாருங்கள் புள்ளி உழுவுது இந்த செடியோட இதில் பாருங்கள் புள்ளி உழுவ ஆரம்பிக்குது. இதெல்லாம் வந்து விட்டுட்டோம் அப்படின்னாலுமே வந்து அந்த காயில் புள்ளி வர ஆரம்பிச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே வந்து இதை கண்ட்ரோல் பண்ணிடணும். ஓரளவு பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்தாண்டியுமே காடு பார்க்க நல்லா இருக்குது. இந்தாண்டை தான் கொஞ்சம் வந்து புழக்கமாக இருந்தது. ஓரளவு பரவாயில்லை. இப்போ இந்த கீரை முள்ளெல்லாம் மறுபடியும் க்ளீன் பண்ணணுங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆட்களை வச்சு. இந்த சைடெல்லாம் பாருங்கங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த மாதிரியே வந்துருச்சு. இன்னுமே வந்து நல்லா வரும். இது வந்து இன்னொரு சரடு போடணும். போட்டால் மட்டும்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த இது இருக்கிறதெல்லாம் அந்த கெவையில் இருக்கிற செடியெல்லாம் தாங்கும். பாருங்கள் இந்த 3 செடிக்குமே சரடு போடாததான் இருக்குது. ஒரு சரடு போட்டிருக்கிறாங்க, அதை வச்சு நின்றுட்டுருக்குது. இது மூணுத்துக்கும் இப்படி பிடிச்சி கட்டினாதாங்க ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு மேலே வர துளிர் எல்லாமே வந்து நல்லா இருக்கும். இல்லைன்னா வந்து அப்படி அப்படியே உடஞ்சி போயிடும் ஃப்ரெண்ட்ஸ் துளிர் எல்லாமே. நம்ம செடிகளெல்லாம் தக்காளி செடிகள் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். அந்தாண்டை தான் கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஓரளவு எல்லாமே வந்து காடு கட்டிக்கிச்சு. இருந்தாலும் கொஞ்சம் புழக்கமாக இருக்குது. ஒவ்வொரு இடத்துல பாருங்கள் ரொம்ப கேப் விட்ட மாதிரி இருக்குது. அந்த இடத்துல தான் ஃப்ரெண்ட்ஸ் ஏதோ ஒன்று பண்ணணும். ஏன்னா தண்ணி பாயிற காடு, அதனால வந்து எல்லாத்துக்கும் ஒட்டுக்கா தண்ணி பாயறதுனால அந்தந்த இடத்துல தண்ணி இல்லாததுனால ஏதோ ஒன்று முளைச்சிருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காகவாவது நம்ம எதுனா ஒன்று வச்சிடணும்.
சூப்பராக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய காட்டில் தக்காளி எல்லாமே வந்து இந்த அளவுக்கு வந்து 80 நாட்களில் வருமா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இது வரைக்குமே நம்மளுடைய காட்டில் 3 மருந்து அடிச்சிருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். 3 மருந்து அடிச்சிருக்கிறாங்க. அது இல்லாமல் இந்த கீரை முள்ளுக்கு ஒரு மருந்து அடிச்சிருக்கிறாங்க. மொத்தம் 4 மருந்து அடிச்சிருக்கிறாங்க. 4 மருந்து அடித்து இப்படி இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ் செடிகளெல்லாம். அவ்வளோதான் நண்பர்களே, நம்மளுடைய காட்டில் செடிகளெல்லாம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. மழை 2-3 நாளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம ஊர் சைடெல்லாம் மழையே இன்னும் வரலைங்க ஃப்ரெண்ட்ஸ். மழை வந்தால் தான் கொஞ்சம் செடிகளுக்கு இன்னும் கொஞ்சம் தெம்பாக இருக்கும். நல்லா செடிகள் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா இருக்கும் செழிப்பாக. அப்போ தான் நம்ம தண்ணி கட்டுறதுல கூட அவ்வளோவா இதாக வராது. இருந்தாலும் ரொம்ப மழையே பேஞ்சிட்டு இருந்தாலும் இந்த தண்ணி அந்த உப்பு தண்ணிக்கே அதுக்கும் வந்து செடிகள் கொஞ்சம் இதாகி போயிடும். அதனால நம்ம கிணத்து தண்ணியும் கட்டணும். அதே மாதிரி நல்லா காய் பிஞ்சு நல்லா ஊறுறதுக்கோசரம் மழை வந்தால் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் நல்லா இருக்கும் செடிகள் எல்லாம். இது மொத்தமாகவே ஒரு செடி தான். இந்த ஒரு செடியில் பாருங்க எப்படி கிவை இருக்குது அப்படிங்கிறத. ஓரளவு பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு செடிகள் வந்து நோய் இது தாக்கியிருக்குது. இருந்தாலும் அந்த மருந்து அடித்ததுக்கு கொஞ்சம் வந்து இதாகி போயிடுச்சு. ஓரளவு நல்லா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ் செடிகள் எல்லாம். நண்பர்களே, நம்மளுடைய வீடியோவும் முடிஞ்சிருச்சு. நம்மளுடைய தக்காளி தோட்டத்தில் 80 நாளில் தக்காளி செடிகளெல்லாம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சேனல் லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்தடையும். மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் நிதிஷ்.